வந்தே பிருந்தாவனதரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தவம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணியம் அனுபவிச்சுருக்கோம். அதில் 58 தசகங்கள் முடித்து 59வது தசகம் மிக விசேஷமான தசகம், வேணுகான வர்ணனம். கண்ணனுடைய குழலின் இசையை வர்ணிக்கக்கூடிய தசகம். கேதார கவுளை அப்படிங்கிற ராகத்தில் எழுதப்பட்ட இந்த தசகம் மிகவும் ரொம்ப ரம்யமாக இருக்கக்கூடிய ஒரு தசகம். கண்ணன் அப்படின்னாலே அந்த கிருஷ்ணனுடைய லீலைகளை நமக்கு எவ்வளவுதான் சோகம் இருந்தாலும், எவ்வளவுதான் மனதிலே வருத்தம் இருந்தாலும், அந்த புல்லாங்குழலினுடைய இனிமையை நாம் கேட்டோமேயானால் எல்லா விதமான சோகங்களும் வருத்தங்களும் மறைந்துவிடும். நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இசை அப்படின்னாலே எந்த இசையா இருந்தாலும் சரிதான், நாதஸ்வர இசையா இருந்தாலும் சரிதான், எந்த இசையா இருந்தாலும், வயலினா இருந்தாலும் வீணையாக இருந்தாலும், எந்த ஒரு இசையை நாம் கேட்டாலுமே நமக்கு மனதிலே ஒரு இன்பம் பிறக்கிறது, அனைத்து சோகங்களும் அழிந்து விடுகிறது. அப்படிப்பட்டதொரு இசையை பகவானே தரா அப்படிங்கிற போது அது எப்படி இருக்கும்? அந்த பகவானுடைய அருமை எப்படி இருக்கும்? அவனுடைய சச்சிதானந்த ரூபம், அந்த திருமேனி, அந்த பரபிரம்மத்தினுடைய சொரூபம் எப்படி இருக்கும்? இதையெல்லாம் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி. அது முதல் ஸ்லோகமாக வர்றது. த்வத் வபுர்நவகலாய கோமலம், நவகலாய கோமலம் பிரமேதோகனமசேஷ மோகனம் பிரம்ம தத்துவ பிரச்சின்முதாத்மகம் வீக்ஷ்ய சம்முகாரன் வகம் ஸ்திரியஹ. அதாவது எப்படி இருந்தால் அன்று பூத்த செந்தாமரையை ஒத்தது அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி அப்படியே அப்படியே மலர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பூவை போன்று இருக்கலாம். நவகலாய கோமலம், கோமலம் அவ்வளவு அழகா இருக்கக்கூடியது, புதுசா பூத்த காசாம்பு மலரை போல அப்படியே அன்றலர்ந்த செந்தாமரையை போல இருந்ததாம். அந்த பிரேமை பெருகி கொண்டே இருந்ததாம். பெருகக்கூடிய பிரேமை, அன்பு, பிரேம தோகனம். அதாவது அந்த பிரேமை அப்படிங்கிறது எல்லோரையும் வசீகரிக்கக்கூடியதாக ஒரு பிரேமையாக இருந்ததாம் அது.
எல்லோரையும் வசீகரிக்கக்கூடிய பிரேமை. அது வசீகரிக்கக்கூடியதுன்னா என்னன்னா எல்லோரையும் மோகனம் மயக்கக்கூடியதாகவும் இருந்ததாம். அந்த கண்ணனுடைய திருமேனி, சச்சிதானந்த ரூபமான அந்த திருமேனியானது ஆத்மகம், அந்த ஆத்மாவை உள்ளே கவரக்கூடியதாக விளங்கிய அந்த திருமேனியானது நாராயண பட்டத்திரி இங்கேருந்து பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கார். தங்கள் திருமேனி துவது பிரம்ம வீக்ஷிய, அந்த திருமேனி பிரம்மத்தை கண்டு கோபிகைகள் ஒவ்வொரு நாளும் அப்படியே மயக்கமாயிடுறாளாம். மயக்கமாறுது. அது எப்படிப்பட்ட திருமேனி அப்படிங்கிறத சர்வாலங்கார பூஷிதனாக விளங்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இவர் கிருஷ்ண கர்ணாமிர்தத்துல லீலாசுகர் சொல்றார் பாருங்க. இது நமக்கெல்லாம் தெரிந்த ஸ்லோகம்தான். கஸ்தூரி திலகம் லலாட்ட பலகே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே நவமௌக்திகம். இவர் சொன்னார் இல்லையா நவகலாய கோமலம், அதே வார்த்தை யூஸ் பண்றார் பாருங்க. நாசாக்ரே நவமௌக்திகம் கரதலே வேணும் கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் ச கலயன் கண்டேஷ முக்தாவளிம் கோபஸ்திரீ பரிவேஷ்டிதௌ விஜயதே கோபால சூடாமணிம். அதாவது நெற்றியிலே கஸ்தூரி திலகமா, பரந்த மார்பின் மீது விளங்கக்கூடியதாக கௌஸ்துபம் மணி, வக்ஷஸ்தலே கௌஸ்துபம், அந்த நாசியினுடைய நுனியிலே புத்தம் புதியதாக விளங்கக்கூடிய முத்துமணி, நாமாக்ரே நவமௌக்திகம் உள்ளங்கையிலே புல்லாங்குழல், கரத்தலே வேணும் கரே கங்கணம், உள்ளங்கையிலே புல்லாங்குழல், கைகளிலே ரத்தன கங்கணங்கள், இரண்டு கைகளிலும் இரண்டு கங்கணங்கள், மேனி முழுவதும் பூசப்பட்ட திவ்ய பரிமள கந்தம், பரிமள சந்தனம், சர்வாங்கே ஹரிச்சந்தனம் ச, அப்படிப்பட்ட கழுத்திலே முத்தாரமும் நெற்றியிலே கஸ்தூரி திலகமும் மார்பிலே கௌஸ்துபம் மணியும் நாசியிலே முத்துமணியும் உள்ளங்கையிலே புல்லாங்குழலும் கைகளிலே ரத்தன கங்கள கேயூரங்களும், இப்படிப்பட்ட ஆபரணங்களை அணிந்துள்ள கிருஷ்ணன் கோபர் கோபியர்களின் சூடாமணியாக ரத்தனமாக நாயகனாக பிரம்மத்தின் பிரம்மமாக திகழ்ந்த கோபியர்களால் சூழப்பட்டவனாய் வெற்றி களிப்புடன் திகழ்கிறான். விஜயதே கோபால சூடாமணி அப்படின்னு சாதிக்கிறார் இவர். இதே விஷயத்தை மிக மிக அருமையா சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். இதி வேணுரவம் ராஜன் சர்வபூத மனோகரம் ஸ்ருத்வா விரஜ ஸ்திரிய சர்வா வர்ணயந்திய அபிரேபிரே.
வேணுரவம், அதாவது அந்த ஃப்ளூட் அவன் வாசிக்கச்சே இருக்கக்கூடிய அழகான வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அவ்வளவு ரம்யமா இருக்குமாம். வேணுரவம் அவ்வளவு ரம்யமாக இருக்கக்கூடிய ஒலியை எழுப்பக்கூடிய தன்மையுடையவனாக விரஜஸ்திரியா, இந்த விரஜபூமி நம்ம முதல்ல பார்த்தோம், இந்த பூமியே விரஜபூமி, இந்த கோகுலம் பிருந்தாவனம் இந்த இடங்கள் எல்லாமே விரஜபூமின்னு சாதிக்கிறார். அந்த விரஜபூமியில் உள்ள இருக்கக்கூடிய கோபியர்கள், கோப கோபியர்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் தழுவி கொண்டிருக்கிறாராம். ஒருவரை ஒருவர் அப்படியே எம்ப்ரேஸ்டு, ஒத்தர ஒத்தர புகழ்ந்து ஒத்தர ஒத்தர் ஆலிங்கனம் பண்ணிண்டு இப்படியான ஸ்வரூபத்திலே அவர்கள் விளங்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. இதே விஷயத்தை பட்டத்திரி சொல்றார் பாருங்க அடுத்த பாசுரத்துல. மன்மதோன்மதித மானசாக்கிரம தத்விலோக நரதாஸ்ததஸ்ததஹ கோபிகாஸ்தவ ந சேகிரே ஹரே கானனோபகதி அவ்யகர்முகே. அதாவது இந்த காட்டிலே அவர்கள் தனியாக விடப்படுகிறார்கள். ஹே கரே ஸ்ரீ ஹரே ஹரே ஹரியே கோபிகாக கமாத்து, கோபிகளுடைய கிரமத்திலே எப்படி இருக்கிறாராம்? மன்மதனால் கலக்கப்பட்ட மனதையுடையவர்களா இருக்கிறாராம். மன்மதனுடைய அம்பு, அதாவது மன்மதனுடைய இம்பேக்ட், எப்பயுமே பகவானை நினைத்தால் பகவானிடத்தில் உள்ள ஈடுபாடு, பகவானிடத்தில் உள்ள பிரேமை, பகவானிடத்தில் உள்ள அன்பு, இவையெல்லாம் அப்படியே மனதை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறான். ததகா ததகா எல்லோரிடத்திலும் எப்பொழுதும் இருந்துருக்கான். அவள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காளாம், எப்படா நம்ம கிருஷ்ணனை பார்ப்போம், ஒரு சமயம் பார்த்துட்டு ஆத்துக்கு வந்தா இன்னொரு தரம் பார்க்க மாட்டோமா, சுத்தி சுத்தி திரும்பி வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் பெருமாளை செவிக்க மாட்டோமா, முன்னழகை செவிச்சோமே பின்னழகை செவிக்கலையே, பெருமாள் சீக்கிரம் போயிட்டாரே, இளப்பண்டு போயிட்டாலே, இப்படியெல்லாம் மனசுக்குள்ள நமக்கு தோன்ற மாதிரி அவளுக்கும் தோணுமா. எப்பெல்லாம் பெருமாளை பார்த்துட்டே இருக்கணும், எப்போ பெருமாள் வந்தாலும் நம்ம பார்த்துட்டே இருக்கணும்னு நம்ம நினைக்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் கிருஷ்ணனை பார்த்துட்டே இருக்கணும், கிருஷ்ணன் கூடவே இருக்கணும். அவனுடைய வசீகரமான தன்மை, அவனுடைய சிரிப்பு இருக்கே, எவ்வளவு அழகா சிரிக்கிறான் அந்த குழந்தை. அப்படியே அந்த சிரிப்பே என்னுடைய மனதை கவர்ந்து விடுகிறது. அவனுடைய மயிர்பீலி, அவன் நடந்து வரச்சே ஜல் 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 அந்த மயிர்பீலி அப்படியே சாஃப்டா ஆடுறது பார்த்தீங்களா, அந்த தென்றல்ல அசைறது பார்த்தீங்களா, அந்த மயில்பீலியை பார்த்துட்டே இருக்கலாம். கிருஷ்ணனுடைய முழு அழகையும் பார்க்கலனாலும் அவனை நடந்து வரச்சே அந்த மயில்பீலி மட்டுமே என்னுடைய மனசை அப்படியே கொள்ளை கொள்றது. அவனுடைய தேஜஸ், அவனுடைய அழகு, அவனுடைய கௌஸ்துபமணி, அந்த முத்து ஹாரம் போட்டுட்டு இருக்கானே எவ்வளவு அழகா இருக்கு. இடுப்பிலே அழகாக கட்டி கொண்டிருக்கிறானே ஒட்டியானம், அதில் கீழே ஒரு அழகான சலங்கைகள் தொங்கிக் கொண்டிருக்கிறனவே. அவன் ஆடும்போது அந்த புல்லாங்கலிருந்து இடுப்பிலிருந்து எடுக்கும் போது அவையெல்லாம் என்னை கண் கவர்கின்றனவே.
அப்படியே திரும்பி திரும்பி அவனை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கே. அவன் காட்டுக்கு போனாலும் சரி வீட்டுக்கு போனாலும் சரி என்னால பொறுக்க முடியலையே. தக காணனோ பத்தி எங்க போனான்னு தெரியலையே. காட்டுக்கு போனா கூட அவன் இங்கேருந்து காட்டுக்கு போனா கூடவே மனசு காட்டுக்கு போயிடுறது. திரும்பி வந்தா அவன் கூடவே இருக்கு, எனக்கு பொறுக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. அடுத்த பாசுரம் சொல்றார் பாருங்களோ. இவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய கானமானது அவன் மனசை விட்டு அவன் நீங்கினாலும் அவனுடைய கானம் என்னுடைய மனதை விட்டு நீங்க மாட்டேங்கிறதே. ஹரியே நிர்கதே பவதி தத்ருஷ்டய த்வத் கதேன மனசா மிருகேக்ஷணாக வேணுநாதம் உபகர்ணிய தூர த்வத் விலாச கதையா அபிரேமிரே. அதாவது அவனுடைய காற்றுக்கு நிர்கதே பவதி, யாருமே இல்லாமல் தனியாக விடப்பட்டவனாக நான் இருக்குமா போலே என் மனம் நினைக்கிறதே. அதாவது நம்மளை ஒரு கல்யாணம் அப்படின்னா நிறைய ஆத்துல கட கஜ கஜ கஜன்னு இருப்பா. ஒரு விசேஷம் அப்படின்னா ஆத்துக்கு நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் வந்துட்டு போயிட்டு இருப்பா. அந்த 4 நாள் விசேஷம் முடிஞ்சுடுத்து எல்லாம் முடிஞ்சுடுத்துன்னா அதுக்கப்புறம் ஆண் பார்த்தா அப்படியே ஹோன்னு இருக்கும், யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லணும்னா நம்ம ஆத்துல 2 குழந்தைகள் பசங்கள் இருக்காள் அப்படின்னா அந்த பசங்கள் ஸ்கூலுக்கு போற வரைக்கும் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பான். அவன் 5 மணிக்கு வந்துடுவான், அவன் 6 மணிக்கு வருவோம், இப்படியே மனசு நெஞ்சுட்டு இருக்கும். வந்துடுவா, அவ கூடயே மனசு ஈடுபட்டுட்டே இருக்கும். அவள் காலேஜ் போனால் கொஞ்சம் பிரியும். அடுத்த அவ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அதுவும் வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான்னா வீடே ஹோன்னு இருக்கும், யாருமே இல்லாத மாதிரி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாளே அப்படிங்கிற மாதிரி மனசு ஏங்கும். அந்த சமயத்தில் இருக்கக்கூடியது கண்ணனுடைய ஞாபகம்தான். அவன் காற்றிற்கு தனியே புறப்பட்டு விட்டானே. பட்டத்திரி இங்கேருந்து உட்கார்ந்து பார்க்கிறார். அவன் அங்கேருந்து இந்த பெண்களையெல்லாம் இந்த கோபஸ்திரீகளையெல்லாம் இங்கே கோகுலத்திலேயே விட்டுவிட்டு பிருந்தாவனத்திற்கு சென்ற உடனே கோபியர்கள் தவிக்கிறார்களா. அந்த தவிப்ப சொல்றார். அந்த மான் கண்ணியுள்ள மாட்டின்றதுன்னா அந்த எப்படி மனசு தவிக்குமோ. அதாவது ஒரு இடத்துக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணின்னா ஒரு இடம், அந்த இடத்துக்குள்ள மாட்டினுடுத்து மான் அப்படின்னா தவிக்குமோ, எப்ப வெளியில வரும் எப்ப வெளியில வரும் எப்ப வெளியில வர முடியும்னு. அந்த மாதிரி ஒரு தவிப்பு அந்த மானுக்கு இருக்கிறா போல என்னுடைய மனதுக்கு இருக்கே. எப்பொழுது நான் கண்ணனை காண்பேன், அவன் காற்றுக்கு புறப்பட்டு போயிட்டு சென்று விட்டானே. இவர் சொல்றார், தங்களுடைய மனதெல்லாம் அவர்களுடன் சென்று விட்டதே, அவனை நான் எப்பொழுது பார்ப்பேன் அவ ஏங்கிறானா தங்களிடம் சென்ற மனதுடன் அப்படிங்கிற ஸ்வத் கதேன மனசா தங்களிடம் போயிடுத்து. இவர் பார்க்கிற அந்த கோபஸ்திரீகள் தவிக்கிற தவிப்ப பட்டத்திரி பார்த்து சொல்றார், தங்களுடன் போன அந்த மனதை அவ தவிக்கிறாளே. ஆனாலும் அவளுக்கு ஒரு சின்ன சொலேஸ், என்ன தெரியுமா கிருஷ்ணா, நீ எங்க போனாலும் புல்லாங்குழல் எடுத்து ஊதிண்டே இருக்கு. அந்த புல்லாங்குழலுடைய கானமானது கீதமானது அவர்களுடைய காதிலே ஒலிச்சுட்டே இருக்கு. அவர் தயிர் கடையச்சே உன்னுடைய புல்லாங்குழல் கானம் கேட்டுன்னு இருக்கு. அவ வீட்டை பெருக்கின்னு இருக்கச்சே நீ பாடுற பாட்டு, நீ ஊதுற குழலுடைய இசை அவளை மயக்கிண்டே இருக்கு. அவ அடுப்புல ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கச்சே ஒரு செகண்ட் உன்னுடைய கானம் அவளுடைய காதுல விழைச்சே மனசு ரம்யமா இருக்கு. இப்படி உன்னுடைய லீலைகளை சொல்லிக்கொண்டே போலாம் கிருஷ்ணா, அதுக்கு ஒரு அளவே இல்லை. எல்லாரும் அபிரே அமிரே, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கா, ரொம்ப களிப்போட இருக்கா, உன்னை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா கிருஷ்ணா. நீ இருந்தாலும் இல்லை என்றாலும் உன்னுடைய கீதமானது அவருடைய மனதுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கின்றது, கேட்டுக்கொண்டே இருக்கிறது, ரசித்துக் கொண்டே இருக்கின்றது. அதை அவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள் கிருஷ்ணா. ஆனாலும் நீ ரொம்ப கொடுமையானவன் கிருஷ்ணா. காட்டிலே கால்களை மாற்றி மாற்றி வைத்து நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா அப்படின்னு அடுத்த பாசுரத்துல சொல்றார் பாருங்களோ. கான ஆனந்தமிதவான் பவான இஸ் நிக்த பாத பதலே மனோரமே வியத்யா கலித பாதமாஸ்தித பிரத்யா பூரதய வேணு வேணு நாளிகாம். அதாவது கானனாந்தம் காட்டிற்கு சென்ற இதவான், அப்படியே அந்த மனசிற்கே தங்களுடன் மனோகரமாக ஈடுபட்ட இந்த மனமானது ஒன்னே நினைச்சுட்டு இருக்கு கிருஷ்ணா. அவ இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கா, கை என்னமோ தயிரை கடைஞ்சுட்டே இருக்கு, பருப்பு அடுப்புல வெஞ்சுட்டே இருக்கு, அதை கடைஞ்சுட்டே இருக்கு. இப்படியாக வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் மனம் என்ன தெரியுமா கிருஷ்ணா இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருப்ப அப்படின்னே நினைச்சுட்டு இருக்கு. நல்ல நிழலுள்ள ஒரு மரத்தினுடைய அடியிலே நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமா? ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த பெரிய மரத்துல கன்றுகளையும் பசுக்களையும் கோபுரங்களையும் அழைத்து கொண்டு வந்த நீ இளைப்பாறுவதற்காக எல்லோரையும் அந்த மரத்தின் அடியிலே நிற்க வைத்து விட்டாய். நிற்க வைத்து விட்டு நீயும் உன்னுடைய கால்களையும் மாற்றி மாற்றி ரொம்ப நாளி நின்றா நம்மளே பார்த்திருப்போம். பெருமாள் சேவிக்கிற இடத்துலையாகட்டும், பெருமாள் வீதியில வந்துட்டு இருக்கார் அப்படின்னா அவர் சேவிக்கணும்னா ரொம்ப தூரத்துல வராருன்னா முதல்ல நின்றுட்டு இருப்போம். அதுக்கப்புறம் பக்கத்துல ஏதாவது செவுரு இருந்ததுன்னா அந்த செவுத்துல கையை வச்சுட்டு ஒரு காலை ஒன்றுன்னு நின்றுருப்போம். கொஞ்ச நாழி ஆச்சுன்னா காலை மாற்றி மாற்றி நின்றுட்டு இருப்போம். இதுக்கெல்லாம் முன்னாடியே கிருஷ்ணன் அப்படி பண்ணிட்டு இருக்கானாம். அவர் சொல்றார், கலித பாதம், அதாவது நீயும் உன்னுடைய கால்கள் வலிக்கிறதுன்னு மாத்தி மாத்தி வச்சு நின்னுட்டு இருக்கியா கிருஷ்ணா. ஆஸ்திதகா அப்படியே நின்னுட்டு இருக்கியே, ஆனாலும் நின்னுட்டு இருக்கச்சே எங்க மனசு எப்படி தெரியுமா இருக்கு கிருஷ்ணா, நீ ஊதுற புல்லாங்குழலை வேணுகாலிகாம், அப்படியே அந்த நீ ஊதுற புல்லாங்குழலை எங்களுடைய மனசு ரசிச்சுன்னு இருக்கு கிருஷ்ணா. அதாவது உண்மையாலுமே கோபர்கள் கோபியர்கள் அங்கே இருக்கக்கூடிய பசுக்கள் கன்றுகள் எல்லாம் அவனுடைய குரலை கேட்டு ரசிக்குமோ இல்லையோ, இங்கேருந்து இவர் கேட்டு ரசிச்சுன்னு இருக்கார். இப்போ நாம வந்து டிவியில சீரியல் பார்த்துட்டு அவ உண்மையை அடிச்சுக்கிறாளோ இல்லையோ, நாம அடிச்சுக்கிறோம் இல்லையா? ஐயோ அவனுக்கு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, வெட்டிட போறான், பின்னாடி வராவன், நாம தவிக்கிறோம். அந்த மாதிரி பட்டத்திரி குருவாயூரப்பனுடைய சந்நிதியில உட்கார்ந்துட்டு இவர் தவிச்சுட்டு இருக்கார். கிருஷ்ணா நீ காலை மாத்தி உனக்கு கால் வலிக்கிறதுன்னு காலை மாத்தி மாத்தி வச்சு நீ ஊதின்னு இருக்கியே, அந்த புல்லாங்குழலுடைய இனிமை இந்த கோபியர்களுக்கெல்லாம், ஆத்துல இருக்க கோபியர்களுக்கெல்லாம் கேட்கறது கிருஷ்ணா. அவ அதெல்லாம் நினைச்சு மதுரமா உன்னுடைய இனிமையை அனுபவிச்சுட்டு இருக்கா கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாரு. அதை தான் கிருஷ்ணம் நிரீக்ஷ வனிதோஸ்தவ ரூபநீலம் ரூபசீலம் திருஷ்வா ச தத் குவனித வேணு விவிக கீதம், விவித கீதம். எது பாகவதம் சாதிக்கிறது? விவிக கீதம், அதாவது ரொம்ப கிளியரா கேட்கறதா. ஏன் தெரியுமா கிளியரா கேட்கறது? மனசெல்லாம் அதுலயே இருக்கு சுவாமி, அதனால ரொம்ப கிளியரா கேட்கறது. மனசு எதுல இருக்கோ அப்பதான் ரொம்ப கிளாரிட்டி இருக்குமா. இப்போ நம்ம சந்தைக்கு போறோம், ஒரு பெரிய கடைக்கு போறோம், ஒரு பெரிய சந்தை, அந்த காலத்துலாம் சந்தைன்னு சொல்லுவா. அந்த சந்தைக்கு போறோம், சந்தைக்கு போனா எவ்வளவு கூச்சல் இருக்கும், சந்தை முழுதும் சந்தை கூச்சல் அப்படின்னு அந்த அளவுக்கு கூச்சல் இருக்கும். இருந்தாலும் ஆத்துல மாமி சொல்லியிருப்பா, நாளன்னைக்கு அடுத்த நாளைக்கு சார்தம் வருது, சார்தத்துக்கு இந்த வாரம் பலாக்கா யூஸ் பண்ணணும், நம்ம சுவாமி சொல்லிட்டு போயிருக்கார், பலாக்கா யூஸ் பண்ணா 600 காய்கறி யூஸ் பண்றதுக்கு சமானம், அதனால பலா முசுடு கிடைச்சுன்னா வாங்கிட்டு வாங்கோ அப்படின்னு. யானோ எங்கேயோ ஒருத்தன் சொல்லிட்டு இருப்பான், பலாக்கா பலாக்கான்னு வித்துட்டு இருப்பான். 1008 வாழைக்கா கலாக்கா காதுல விழாது. ஆனா நம்முடைய மனதெல்லாம் அந்த பலாக்காயில் இருப்பதனால எவனோ ஒருத்தன் பலாக்கா சொல்றானேன்னு அது மேல மனசு போகும். அல்ப மனசு அல்ப காய் மேலேயே போறதே, அப்படி நம்மளுடைய மனசே போச்சு கிருஷ்ணா. அந்த கோபியருடைய மனசு எங்க தெரியுமா இருக்கு? அவ என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீ காலை மாத்தி மாத்தி நீ உதர புல்லாங்குழல்ல தான் கிருஷ்ணா இருக்கு. அதுதான் சொல்றா, தேவியோ விமான கதைகா ஸ்மர நுண்ண சரா சாரா பிரத்யட்ச பிரசூன கபரா முமுகுர் வினிவ்யா. அதாவது கிருஷ்ணனுடைய பியூட்டி, அந்த கேரக்டரைசேஷன் இருக்கு இல்லையா, கிருஷ்ணம் நிரீக்ஷ வனித உற்சவ ரூபசீலம், அவ்வளவு அழகா இருக்காம் ரூபசீலம், அவனுடைய ரூபமானது அவ்வளவு அழகாக இருக்கிறது. தோஷாத குவனித வேணு விவிக கீதம், அதோடு அவன் வாசிக்கக்கூடிய வேணுகானமானது அப்படியே இனிமையா இருக்கு கிருஷ்ணா, அவ்வளவு இனிமையா இருக்கு. எங்களுடைய காதுகளெல்லாம் ரம்யமாக அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றன. தேவியோ விமான கதைக, அந்த குடலுடைய இனிமை இருக்கு, எங்களையெல்லாம் மகிழச் செய்வதோடு அல்ல, அப்படியே மயங்கச் செய்கிறது. ஸ்மர நுண்ணசார, அதாவது சில சமயத்துல என்ன தெரியுமா ஆறுது கிருஷ்ணா, அது காதல விழல அந்த கோபகீதம், கோபியர்களுக்கு நீ பாடக்கூடிய நீ இசைக்கக்கூடிய அந்த கீதம் விழலைன்னா கோபம் வர்றது கிருஷ்ணா. கிருஷ்ணன் என்ன அரை மணி நேரமா புல்லாங்குழல் இசைக்காம இருக்கானே, அந்த கீதத்தை என்னால கேட்க முடியலையேன்னு மனசுக்குள்ளே நுண்ண சாரா சின்னதா கோபம் வர்றது. அதாவது நமக்கு கோபம் வர்றது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த ஈடுபாடு நமக்கு யார்கிட்ட கோபம் வரும், நமக்கு யார் வேண்டியப்பட்டவாளோ அவ சரியா காரியம் செய்யலைன்னா அவகிட்ட கோபம் வரும் இல்லையா? யாரோ ஒருத்தர் ரோட்ல போறான் அப்படின்னா எல்லார்கிட்டையும் கோபம் வருமா? வராது. சில சமயத்துல சில தவறுகள் போது கோபம் வர்றது வச்சுக்கோங்க, வண்டியில போறோம் இடிச்சிட்டு போறோம் அந்த மாதிரி கோபம் வர்றது வேறு. சாதாரணமாக நமக்கு தெரிஞ்சவா நம்ம சுத்தி இருக்கிறவா என்ன இப்படி பண்றியே, நான் என்ன நினைச்சேன் உன்னை பத்தி அப்படின்னு கோபம் வரும். அது என்னன்னா அவ்வளவு அந்யோன்யத்தினால் வரக்கூடிய கோபம். அந்த மாதிரி இங்க இருக்கிற கோபியர்களுக்கு கோபம் வரதாம். இவனுடைய இசை சிறிது நேரம் நின்று விட்டால் அவர்களுக்கு கோபம் கோபமா வருதான். நான் வேற என்ன பண்ணுவேன், அந்த உன்னுடைய இசையை கேட்காமல் என்னால் இருக்க முடியவில்லையே ஹே பிரபோ, தங்களுடைய வேணுகானம் என்னை சில சமயங்களில் சலிப்படை செய்கிறது. உன்னுடைய வேணுகானத்தை நான் கேட்காமல் இருந்தேனே ஆனால் என் மனம் சலிப்படைகிறது அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார் போறோங்க. மாரபானதுத கேசரி குலம் நிர்விகார பசுபக்ஷி மண்டலம் ராவணம் ச திருஷதாம் அபி பிரபோ தாவகம் வியஜனி வேணுகூஜிதம். அதாவது ஹே பிரபோ, தங்களுடைய வேணுகானமானது வேணு கூஜித்தம், தாங்கள் இசைக்கக்கூடிய புல்லாங்குழலால் இசைக்கக்கூடிய வேணுகானமானது யாரு பட்டத்திரி சொல்றார், தங்களிடம் உள்ள ஈடுபாட்டினால் அப்சர ஸ்திரீகளை கூட சலிக்க வச்சிருவான். அது யார் சுவாமி அப்சர ஸ்திரீகள் அப்படின்னா, இது நம்ம முதல்லயே பார்த்துட்டே இருக்கோம். ஒரு 2-3 வாரமா 4-5 வாரமாவே பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு தரம் ஒரு அசுரன் கிருஷ்ணனை கொல்ல வருவான். அந்த அசுரனை கிருஷ்ணன் துவம்சம் பண்ணிடுவான்.
துவம்சம் பண்ணின உடனே மேலேந்து ரெடியா இருப்பா. யக்ஷர்களும் கிண்ணர்களும் தேவர்களும் கந்தர்வர்களும் அப்படியே பூமாரி பொழிஞ்சுட்டு இருப்பா. They are waiting. எப்படாப்பா கிருஷ்ணனுக்கு ஒரு பூவால அலங்காரம் பண்றதுக்கு, அர்ச்சனை பண்றதுக்கு ஒரு டைம் கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அப்சர ஸ்திரீகளும் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அவர்கள் ஆடக்கூடிய ஆடலும் அவர்கள் எழுப்பக்கூடிய பாடலும் மிகவும் மேன்மையாக இருக்குமாம். ஆனாலும் கிருஷ்ணா, நீ பண்ற வேணுகானம் இருக்கே, உன்னுடைய புல்லாங்கிலிருந்து வரக்கூடிய அந்த வேணுகானமானது அந்த அப்சர ஸ்ரீகளை கூட சலிப்படைய செய்து விடுமாம். என்னடா இது, நம்மை விட இவன் மிக அழகாக இசைக்கிறானே அப்படின்னு சலிப்படைய செஞ்சிருமா. அது மட்டும் இல்லை கிருஷ்ணா, பசு பக்ஷி இருக்கு இல்லையா, அவைகளை கூட அசைவற்றதாக செய்து விடுமாம். அது என்ன அசைவற்றதாக அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பெரிய கச்சேரிக்கு போறோம். அந்த கச்சேரியில நமக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டு பாடின்னு இருக்கான்னு வச்சுக்கோ, ஸ்வாகத்தம் கிருஷ்ணா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. ஸ்வாகத்தம் கிருஷ்ணா, அந்த பாட்டு நம்ம காதுல விழைச்சு கால் மேல கால் போட்டு உட்காந்துருப்போம், கையை இப்படியே கீழே வச்சுன்னு உட்காந்துருப்போம். சரணாகதம் கிருஷ்ணா அப்படின்னா அவர் அந்த பாடுறவர் இழுக்கச்சு அந்த பாட்டு முடியிற வரைக்கும் நமக்கு எதுவுமே தோணாது. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே என்ன ஆகும்னா கால் மரத்து போயிடுத்து. அப்பதான் தோணும். ஏன்னா அந்த பாட்டிலே இருக்கக்கூடிய ஈடுபாடு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வலிகளை கூட கவனிக்காதான். அது முடிஞ்ச உடனே நமக்கு தோணும், கால் மரத்து போச்சே, அசைக்க முடியலையே, அசைக்காம இருக்கோமே, இவ்வளவு நாழி அதை கேட்டுட்டு இருந்தோமேன்னு தோணாது. அந்த மாதிரி பசுக்கும் பட்சிகளுக்கும் கூட இருக்குமா, அசைவற்று அப்படியே நின்றுடுமா. பகவான் வேணுகாலம் இசைக்கிறான், அதை நாம் கேட்க வேண்டும் அப்படின்னு பசு பட்சிகள் எப்படி கின்னர ஸ்திரீகள் அப்சர ஸ்திரீகள் அப்படியே சலிப்போடு இருப்பா. இப்படிப்பட்ட ஒரு வேணுகானத்தை நாம் கேட்டதில்லையேன்னு அவர்கள். இன்னொரு பக்கம் பசு பட்சிகள் அசைவற்று நின்றுடும். இதற்கு மேல ஒரு படி மேல போறார் பாருங்கோ, கல்லு கூட கரைய ஆரம்பிச்சிருமா. இதை நாம் ஒரு படத்துல கூட பார்த்துருக்கோம். பழைய படம் ஒன்று, RS மனோகரும் சீர்காழி கோவிந்தராஜனும் செய்யக்கூடிய ஒரு கல்லையே ஒரு மலையையே ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வரும். அதுல மலையை கரைப்பது யாருன்னு நாரதருக்கும் இவருக்கும் வரக்கூடியது. அந்த இசையை பாடி மலையை கரைப்பதை அவர்கள் அந்த படம் மூலியமா நம்ம பார்த்திருப்போம். அப்படி கல்லும் கரையுமாம் பகவானுடைய இசையை கேட்டவுடனே. அதாவது கல்லும் கரையும்னா என்ன அர்த்தம்னா அப்படியே மனசு உருகி போயிடுமா.
எல்லா விதத்திலையும் நம் மனது அதனுடன் ஈடுபாடு உண்டாகி அந்த ஈடுபாட்டிலே நாம் மற்றதை மறந்து பகவானுடைய நிலையை அடைந்து அவனோடு நம்மை ஒன்றிப்படுத்திக் கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகி விடுமா.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.